இப்பொழுது அன்பார்ந்த அருமை பெரியோர்களை, தாய்மார்களை, தந்தைமார்களை, இப்பொழுது அருள் அழைக்கக்கூடும். இந்த கூட்டத்திலே ஆண்களெல்லாம் கைதட்டி ஆரவாரம் செய்ய வேண்டும், பெண்களெல்லாம் குலவ சத்தம் போட வேண்டும். அப்படி அருளாடக்கூடிய பெண்களை மேடைக்கு விடுங்க. பின்னாடி கீழே யாரும் விழுந்துடாம பின்னாடி வாங்க. சின்ன குழந்தைங்க இருந்தால் தூக்கி மடியில் வச்சுக்கோங்க. சாமி வர்றவங்களை அங்கே யாருமே பிடிச்சு நிப்பாட்ட வேண்டாம். இப்பொழுது இந்த ஊரிலே குடிகொண்டிருக்கும் அனைத்து தெய்வங்களும் இந்த நாட்டு மக்களை, உலக மக்களை காத்து வரக்கூடிய உமையவளும் இந்த வேளையிலே ஓடி வர வேண்டும் என்று தாயே உமையவளை உலகாலும் நாயகியை ஆடி வர வேண்டும்.
தூங்குறவங்களை எழுப்பிவிடுங்க,
அம்மா
தூங்குறவங்களை எழுப்பிவிடுங்க, எழுப்பிவிடுங்க,
எழுப்பிடுங்க. சின்ன குழந்தைங்க இருந்தா தூக்கி மடியில வச்சுக்கோங்க.
எழுப்பிவிடுங்க.
டேய் ஹலோ ஹலோ
தூங்குறவங்களை எழுப்பிவிடுங்க. மனிதருக்கு மனிதர் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது.
தம்பி,
பெண்கள் குலவை போட தெரிஞ்சவங்க குலவை போடுங்க. குலவை போட தெரியலன்னா பரவாயில்ல, கை தட்டுங்க. ஆண்கள்லாம் கைதட்டி விசிலடிச்சு ஆரவாரம் செய்யுங்க.
சார்பு கெயின் வைய
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கரகம் மதுரை மீனாட்சி அம்மனுடைய கரகமும் மடப்புரத்து காளியோட கரகமும் அமைந்திருக்கிறது.
3. ஹலோ பேச.
இந்த கரகத்தை தொட்டு எடுத்தாடினால் அவர்களை பிடித்த கிரகம் நீங்கிவிடும். அன்னவர் குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். ஆகையால் சாமி அழைக்க பொழுது சாமி ஆடி வரக்கூடிய பெண்கள் மேடைக்கு விட்டுருங்க.
Hello
இந்த கரகத்தை எடுத்து ஆடணும், பிடிச்சு உட்கார வைக்க வேண்டாம். சாமி ஆடி வரவங்களை பார்த்து சிரிக்க கூடாது. அதே போல் பூரா டைல்ஸ் கல்லா இருக்குது, கீழே கண்ண விழுந்துருவாங்க.
hello
அதை கீழே விழுந்துடாம பிடிச்சிக்க கூட ஆள்வாங்க. சொந்தக்காரங்க தான் வரணுங்கிறது கிடையாது, யார் வேணாலும் வரலாம்.
hello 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 பேச சார்பு கெயின் வை.
பெண்களை கீழே விழுகாம பிடிச்சிக்கிறது தான் போதும். தாயி மதுரையில் வாழ்பவளி மதுரை மீனாட்சி அம்மா, மடப்புரத்து எல்லையில் அமர்ந்திருக்கக்கூடிய மடப்புரத்து காளியம்மா, இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய
ஹலோ ஹலோ வாலிம் தம்பி
மக்கள் வடிவிலே இறங்கி ஆடி வர வேண்டும் தாயே.
ஏத்ரா.
இந்த மந்தையிலே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் வடிவில் இறங்கி ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து ஆட வேண்டும் தாயே. ஓடிவா அம்மா. கைதட்டுங்க, கைதட்டுங்க பாப்பா. தலைக்கு மேல கைதட்டு, கைதட்டுங்க, கைதட்டுங்க நல்லா. அருள் கொடுக்கும் அன்னையே, ஆயிரம் கண் கொண்டவளே, வேப்பிலை காளியம்மா, விளையாடும் பத்தினியே, இந்த வேளையிலே நான் அழைத்தேன், ஓடி வர வேண்டும் அம்மா, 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 அம்மா.
அருள் கொடுக்கும் அன்னையே ஆயிரங்கள் உடையவளே வேப்பிலக்காரி அம்மா விளையாடும் பத்தினியே இந்த வேலையிலே ஓடி வர வேண்டும் அம்மா அம்மா.
தாயே மதுரையில் வாழ்பவளே மீனாட்சி தாயே ஓடி வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
அம்மா மதுரையில வாழ்பவளே மீனாட்சி மக்களை காப்பவளே ஓடிவாம்மா.
தாயே மதுரையில் வாழ்பவளே மீனாட்சி தாயே ஓடி வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
மதுரையில் வாழ்பவளே மீனாட்சி மக்களை காப்பவளே ஓடிவாம்மா.
தாயே மணப்புறத்தில் வாழ்பவளே காளியம்மா தாயே சீக்கிரமா ஓடி வர வேண்டும் அம்மா. கைதட்டு கைதட்டு கைதட்டு.
காப்பவளே தாயே மகசக்தி ஓடிவாமா ஓடிவாமா.
தாயே வாழ்பவளே வாழ்பவளே தாயே மணப்புறத்தை காளியம்மா ஓடிவாம்மா.
நீ ஓடிவாமா ஓடிவாமா தாயே மலபுரத்து காளியம்மா ஓடிவாமா.
தாயே மதுரையில் வாழ்பவளே காளியம்மா ஓடிவாமா ஓடிவாமா.
தாயே மலபுரத்தில் வாழ்பவளே காளியம்மா தாயே மகசக்தி ஓடிவாமா ஓடிவாமா.
ஏய் நல்லா தானே இருந்துச்சு ஏனே?
ஏப்பா இப்படி குறைச்சிட்டீங்கன்னா நாங்க எப்படி பாடுறோம்? கொட்டை ஏறி வந்துடும்.
ஹலோ ஹலோ
குறைக்காதீங்க. நல்லா இருந்துச்சுல்ல, ஏன் குறைச்சிங்க? ஹலோ ஹலோ வாலிமைங்க இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க.
ஹலோ.
இல்லை கரெக்டாக இருக்கியா?
ஹலோ
கொஞ்சம் வால்யூம் மட்டும் கொஞ்சம் வச்சு விடியா.
தாயே மந்தையில வாழ்பவளே வாழ்பவளே தாயே அரியம்மா ஓடிவாமா ஓடிவாமா.
மலையில வாழ்பவளே வாழ்பவளே தாயே மங்களமா ஓடிவாமா ஓடிவாமா.
தாயே எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அம்மா இந்த ஒரு எல்லாம் விட்டு கையெல்லாம் விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே மந்தையில வாழ்பவளே காளியம்மா தாயே அரியம்மா ஓடி வர வேண்டும் அம்மா.
மந்தையிலே வாழ்பவளே வாழ்பவளே தாயே அரியம்மா ஓடிவாமா ஓடிவாமா.
தாயே மந்தையில வாழ்பவளே பகவதியம்மா தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அம்மா அந்த கொண்டவளே கொண்டவளே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
ஆடிவாமா தாயே ஆடிவாமா அந்தாரம் கொண்டவளே ஆடிவாமா.
தாயே அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
போல அகம் போல வேண்டும் அம்மா.
தாயே பத்து தலை நாகம் போலே நாகம் போலே
அகம் போல
தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஆடி மாமா தாயா ஆடி மாமா அந்தாரம் கொண்டவளே ஆடி மாமா.
ஆடிவாமா தாயே ஓடிவாமா அங்காரம் கொண்டவளே ஆடிவாமா.
தாயா மச்சான் முகத்தழகி முகத்தழகி
மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி
தாயா மச்சான் முகத்தழகி முகத்தழகி
ஐயா மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி
அம்மா மங்காள ஜோதி ஓடி மாமா.
ஐயா மங்காள காளி அவள் ஓடிவாமா.
ஐயா வெப்பிலை கையில் கொண்டு கையில் கொண்டு
வெப்பைய கையில் கொண்டு கையில் கொண்டு
ஐயா வெப்பிலை கையில் கொண்டு கையில் கொண்டு
விளையாடும் பத்தினியே ஓடிவாமா.
தாய விளையாடும் பத்தினிய பத்தினிய
ஐயா விளையாடும் பத்தினியே பத்தினியே
ஆடிவாமா தாய ஆடிவாமா அங்கார கொண்டவர் ஆடிவாமா
ஆடிவாமா தாய ஓடிவாமா அங்காரம் கொண்டவரே ஓடிவாமா.
ஓடிவாமா தாய ஓடிவாமா உத்தமைய பத்தினிய ஓடிவாமா
ஆடிவாமா தாய ஓடிவாமா உத்தமைய பத்தினியே ஓடிவாமா.
ஐயா வெள்ளிக்கிழமையில கிழமையில
கிழமையிலே இருந்தவளே கிழமை வெள்ளி கிழமையில கிழமையிலே
வெள்ளிக்கிழமையில கிழமையில ஐயா துள்ளி பிறந்தவள பிறந்தவளே
தாய துள்ளி பிறந்தவளே பிறந்தவளே
ஐயா துள்ளி பிறந்தவள பிறந்தவளே
ஓடிவாமா.
அகம் கூட முடிக்க
கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க.
தம்பி கொஞ்சம் வாங்கி வச்சு
தலைக்கு மேல கையை தட்டுங்க பாப்பான்.
வாங்கி ஏற்றி முடியாது.
அப்படி தட்டுங்க.
Hello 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 hello.
Hello
இந்த மைக் இருக்கு பார்த்தீங்களா? இல்லை, இந்த மாதிரி கிடைச்சா நல்லா இருக்கும்.
சக்தி கொடுத்த மைந்தர்களே, உமது அன்னை மீனாட்சிக்கு துணையாக சந்தன கற்பனாகவும், அழகர் மலையானுக்கு துணையாக பெரிய கற்பனாகவும் பூ உலகளை அவதாரம் எடுக்க வேண்டும்.
தந்தையை ஆகட்டும் ஐயனே, ஆகட்டும் ஐயனே, ஆக.
வாழ்க உங்களது தொண்டு. தேவி, மதுரை என்பதில் யாகத்தில் அவதாரம் எடுத்து பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும், பகைவர்கள் அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுத்து தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிய வேண்டும். தேவி, தேவியின் திருவிளையாடல் ஆரம்பமாகட்டும், மீனாட்சியின் திருவிளையாடல் ஆரம்பமாகட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அட்வான்ஸ் விடவெல்ல முடியாதப்பா. Hello hello hello
Hello hello hello.
தம்பி.
எங்களை கவனி, அங்க
பேசக்கூடாது சரியா? எங்களை கவனி கொஞ்சம் வாலி முதல்ல.
மஞ்சள் ரேட் ரெண்டாவது ரெண்டாவது வாலி மேத்து.
ஹலோ Hello hello.
கீழே ஏத்துடா.
வரவேற்று உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்குவித்து வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதே உன்முகமே தஞ்சமென கொண்டே, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதே உன்முகமே தஞ்சமென கொண்டே, கோரும் குவியாவோ வந்திடுவாள் என்று, கோரும் குவியாவோ வந்திடுவாள் என்று, கூறுதமா அன்பு திரு கூட்டமெல்லாம் என்று, கூறுதமா அன்பு திரு கூட்டமெல்லாம் என்று. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. திருத்தாமல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. திருத்தாமல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. மறுவாழ்வு வாழ்வு எல்லாம் வளமும் பெருகுதா, மறுவாழ்வு வாழ்வு எல்லாம் வளமும் பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதிலெங்கோ இன்ப பெருகுதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதிலெங்கோ இன்ப பெருகுதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. இதோ இப்ப செல்கிறேன். அந்த மதுரை ஆட்சி செய்யும் பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கு மகளாக அவதாரம் எடுத்து தடாதகை பிராட்டி என்று திருப்பெயர் பெற்று இந்த மக்களை காப்பதற்காக மீனாட்சி ரூபத்திலும் பகைவர்களை அழிப்பதற்காக மடப்புரத்து காளி ரூபத்தில் சென்று எங்கெங்கு அட்டுழியம் அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவையெல்லாம் அழிக்க வேண்டும். இதோ சென்று பார்க்கிறேன், வருகிறேன்.